வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் Dr. Balakrishnan, கோவையிலிருந்து இந்த பதிவு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஹாரஸ்கோப் எடுத்துட்டிங்கன்னா லக்னம், லக்னாதிபதி ரொம்ப முக்கியம். ராசி கூட முக்கியம் கிடையாது, லக்னம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் உயிர் போன்றது, ராசி உடல் போன்றது. உடல் உயிர் இல்லாமல் உடல் பிரயோஜனம் கிடையாது, சரிங்களா? அந்த வகையில் நம்ம இன்னைக்கு லக்னத்தை பற்றி பார்க்கலாம். உங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிளானட்டும் ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும். அந்த வகையில் லக்னம் வந்து ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும். அந்த நட்சத்திர அதிபதி யாருன்னு பாருங்க. சுபமான நட்சத்திரமாக இருந்தது அப்படின்னா நல்லது. உதாரணமாக பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரம் வந்தால் சுக்கிரனோட நட்சத்திரம். இந்த சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. கடகத்தில் இருந்தாருன்னு வைங்க, நீர் தத்துவம், கடகம் வந்து நீர் தத்துவம், அதனுடைய லார்டு சந்திரன். இப்போ அவர் ரொம்ப பிரைட்டாக இருப்பார், ஆடம்பர பொருட்களை விரும்புவார், லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து இருப்பார். நல்ல ஆடைகளை அணிவார், இனிமையாக பேசுவார், பல பல பலன்னு இருப்பார். கருப்பாக இருந்தால் கூட லட்சணமாக இருப்பார். இதனுடைய லார்டு சந்திரனை பிடிச்சிக்கணும் நீங்கள். சந்திரன், சந்திரனுடைய அதி தேவதை. அதே மாதிரி சுக்கிரன், அந்த லக்னம் வந்து சுக்கிரன் நட்சத்திரம் தான் இருக்குது. சுக்கிரன், இந்த சுக்கிரனுடைய அதி தேவதை பிடிச்சிக்கோங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மகாலட்சுமி மந்திரம் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. அதே மாதிரி லக்ன அதிபதி, இப்போ ஒரு மேஷமாக இருந்தால் வைங்க, மேஷ லக்னம்னா அவனுடைய லார்டு வந்து செவ்வாய். செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் இருக்கான்னு பாருங்க. உதாரணமாக சூரியன் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்குன்னு வைங்க. அப்போ சூரியனோட நட்சத்திரம் இருந்தால் ஆளுமை இருக்கும், அதிகாரம் இருக்கும். ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசு பணி, ஒரு அரசியல் உயர்ந்த பணி, கவர்மெண்ட்டு டெண்டர் இதெல்லாம் கான்ட்ராக்ட் எடுக்கிறவர் இருப்பார். ஒரு சேரிட்டி, தர்ம சிந்தனை இருக்கும், தர்மஸ்தானங்களை ஸ்தாபனங்கள் நடத்தக்கூடியவராக இருப்பார். ஞானம் உள்ளவர், தெய்வீகம் நம்பிக்கை, குரு பக்தி, இந்த மாதிரி வந்து பல கேரக்டர் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். லக்னமும் லக்னாதிபதியும் பலமாக இருந்தது அப்படின்னா அவங்க எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஓவர் கம் பண்ணி லைஃப்பில் வந்துடலாம்.
ஹலோ.
நான் ஒரு ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணுறப்ப அஷ்டவர்க்க முறைப்படி தான் அனலைஸ் பண்ணுவேன். 28 பாயிண்ட்டுக்கு மேலே லக்னம் இருந்ததுன்னா அவர் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓவர் கம் பண்ணி வந்துடுவார். இன்றைக்கி ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார், லக்னத்தில் 41 பாயிண்ட்டு. சார், நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் மினிஸ்டரு, சீஃப் மினிஸ்டராக இருப்பார். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவராக இருந்தாருன்னா கம்பெனியோட president, chairman, vice chairman, MD இந்த லெவலில் இருப்பார் அப்படின்னா. சார் ஆமாங்க சார், நான் 250 பேருக்கு நான் ஒரு வைஸ் பிரசிடென்ட் லெவலில் இருந்தேன், இப்போ பிரச்சனையாக இருக்குது, வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நம்ம வருத்தத்தில் கேட்டார். நான் ஒரு டைம் அவருக்கு ஃபிக்ஸ் பண்ணி கூட்டி, don't worry sir, அப்பப்போ லைஃப்பில் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து இருக்கும். அவருக்கு 5,000 பலமே இல்லை. அவர் போய் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஆப்ஷன் புட்டு இதெல்லாம் பண்ணிட்டு தானே 3 லட்ச ரூபா இழந்துட்டாரு. இப்போ ஏற்கனவே ஒரு 50 லட்ச ரூபா இழந்திருக்கார். நான் சொன்னேன் அவர்கிட்ட, don't worry, லக்னம் ஸ்ட்ராங்காக இருக்குது, எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் ஓவர் கம் பண்ணி வந்துடுவீங்கன்னு சொல்லி அதுக்கு உண்டான ரெமடிஸ் சொன்னேன். உங்களுக்கும் இது வந்து பொது பலன் தான். ஒவ்வொருத்தருடைய ஹாரோஸ்கோப்பும் இண்டிவிஜுவலாக நம்ம அனலைஸ் பண்ணணும். லக்னம் லக்னாதிபதி பலமாக இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிடலாம். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை தேவையாக இருந்தால் 9952615649. என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாலே இருக்கு.